ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Chitra's home. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் சூப்பரான vegitable briyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நான் இன்றைக்கி குக்கரில் வந்து செய்ய போகிறதில்ல, பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அதில் நான் இன்றைக்கி கோல்டு வின்னர் தான் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெயில் கூட செய்யலாம், டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் மாறாமல் நல்லாயிருக்கும். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பெரிய மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது கூடவே இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் மூணுமே சேர்ந்த பேஸ்ட்டு தான் நான் எப்போவுமே அரைச்சி சேர்ப்பேன். இஞ்சி பூண்டு மட்டும் தனியாக அரைச்சி எடுத்துக்க மாட்டேன். புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையுமே சேர்த்துட்டு நல்லா சாட்டை பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி, தயிர் ஊற்றுறனால 2 தக்காளி வந்து போதுமான அளவாக இருக்கும். ஸோ 2 தக்காளி மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கினோடனே இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கறி மசாலா தூள், இது வீட்டிலேயே செஞ்சது. பாக்கெட் வந்து ஒரு இடத்துல விற்கிறாங்க, அங்கே போய் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து மொத்தமாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்துக்கிட்டு தயிர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பிரியாணிலே வதக்குறதுல தான் டேஸ்ட் இருக்குது. ஸோ வதக்குறதுலேயே காட்டுறேன்னு நினைக்காதீங்க. வதக்குனா தான் பிரியாணி வந்து ஒவ்வொரு பொருள் சேர்த்துட்டும் நல்லா வதக்குனா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இதில் காய்கறி சேர்த்துக்கிட்டேன். பீன்ஸ், கேரட், அது கூட உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு காய்கறி வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் வந்து விட்டு நல்லா மூடி வச்சு எடுக்குனீங்கன்னா சூப்பராக காய்கறி வந்து வெந்து வந்துடும். பாருங்கள், காய்கறி சூப்பராக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன் அரிசி. நான் இன்றைக்கி பிரியாணி குருணையில் தான் செய்கிறேன். அரிசியை வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு செஞ்சோன்னா பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி வந்து சுட வச்சு சேர்த்துக்கிட்டேன். அப்போ பிரியாணி ரொம்பவே ஈஸியாக வந்து குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் மிளகாத்தூளும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, ரெண்டுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு இப்போ முன்னாடி நாள் வந்து பன்னீர் வந்து வீட்டிலே செஞ்சுருந்தேன், அதையுமே சாட்டை பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பன்னீர் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் தம் வந்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தம் போடுறதுக்கு அடியில் பார்த்திங்கன்னா ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே பிரியாணி பாட் வச்சுட்டு மேலே வந்து நல்லா ஒரு கனமான ஒரு பாத்திரத்தை வச்சு எடுத்தோன்னா சூப்பராக வந்து தம் போட்டு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ சூப்பரான வெஜ் பிரியாணி என்னோடய ஸ்டைலில் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இது பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மத்தியானம் லஞ்ச் கூட ப்ரிப்பேர் பண்ணி வீட்டிலே சாப்பிட்லாம். இது கூட தயிர் பச்சடி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.